இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களை 90% ஆட்கொள்ளக்கூடிய ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ், அதாவது தைராய்டு. இந்த தைராய்டு கிளாண்டில், அந்த தைராய்டு கிளாண்ட் இருக்கு இல்லையா, இதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஹார்மோன் இன்பேலன்ஸ்னால ஹைப்போ தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு ரெண்டு வருது. இதனால் பார்த்தீங்கன்னா உடல் பருமன் இல்லை உடல் ஒல்லியாகிறது, அப்புறமா பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை, அதுக்கப்புறம் அசதி சோர்வு, டயர்னஸ்ஸு, பசியின்மை, இல்லை அதிக பசி இருக்குது, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. 10% ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சு சொல்கிறேன், ஒரு 10% ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா இது மாதிரி பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த தைராய்டை சரி பண்ணுவதற்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருத்துவ முறைகளில் நிறைய மருந்து மாத்திரைகள் வந்துருச்சு. இப்போ இயற்கையான மருத்துவ முறையில் என்ன மாதிரியான உணவு முறைகள் இல்லை என்ன மாதிரியான மருந்துகளை எடுத்தால் இந்த தைராய்டு அவங்களுக்கு நார்மல் வரும்?
ஏன் தைராய்டு பிரச்சனை வந்து இப்போ குறிப்பிட்ட காலங்களாக தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு பல்வேறு காரணங்கள் வந்து இருக்குது. உணவு அரசியல்லையும் சில காரணங்களை வந்து சொல்கிறாங்க. இந்த அயோடின் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணதுனால இந்த பிரச்சனைகள் வந்து நம்ம பியூரிஃபைட் சால்ட் வந்து யூஸ் பண்ணதுனால பிரச்சனைகள் பற்றி பேசுகிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த ஆராய்ச்சிக்குள்ளே இப்போ நம்ம இதுக்கு போக வேண்டாம்.
கண்டிப்பாக.
இப்போ தைராய்டு ரெண்டு விதமான கேட்டகரி இருக்கும். ஒன்று ஹைப்போ தைராய்டு, ஒன்று ஹைப்பர். ஹைப்போ என்றால் தைராய்டு வந்து சுரப்பிகள் வந்து குறைவாக வேலை செய்யுது. ஹைப்பர்னா ஹைப்போ தைராய்டு கிளான்ஸ் வந்து அதிகமாக வந்து செயல்பாடு வந்து இருக்குது. ஸோ நார்மலாக ஒரு தைராய்டு ப்ரொஃபைல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா T3, T4, TSH, இந்த மூணு க்ரைட்டீரியா வந்து பார்ப்பாங்க.
ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
ஹைப்போ தைராய்டு இருக்கவங்க வந்து எப்படி இருப்பாங்க கேட்டால் உடல் பருமன் அதிகமாக இருக்கும், வெயிட் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அவங்களுக்கு இந்த பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள், அதாவது கர்ப்பப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கும். குறிப்பாக வந்து ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா புரியுற மாதிரி சொல்லணும்னா பிசிஓஎஸ் அல்லது பிசிஓடின்னு சொல்லக்கூடிய போலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் அல்லது டிசீஸ் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். ஹிரிட்டிசம் சொல்லக்கூடிய முகத்தில் வந்து அதிகமாக இந்த சைடு தாடை பகுதியில் வந்து அதிகமாக வந்து முடி வளரக்கூடிய சூழல் வந்து இருக்கும். இதில் தைராய்டு, ஹைப்பர் தைராய்டு இருக்கவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் வந்து இருக்கும். உடம்பு வந்து ஏறவே ஏறாது, ஒல்லியாக வந்து இருப்பாங்க. ட்ரை ஸ்கின்லாம் வந்து அதிகமாக வந்து காணப்படும். என்ன தைராய்டு வந்து என்ன மாற்றங்கள் இருந்தாலும் அவங்க வந்து மருத்துவரை அணுகி அவங்க வந்து அனலைஸ் பண்ணி தேவைப்பட்டாலும் சில டெஸ்ட்டுகள் எடுத்து அதை கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி என்ன மருந்துகள் வந்து கொடுக்கணுமோ அதை வந்து அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் மாடர்ன் சைஸில் பார்த்தீங்கன்னா இரண்டே மருந்துகள் தான் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆயுர்வேத சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வகையான மருந்துகள் வந்து இருக்குது. இப்போது நம்ம எளிதாக வந்து ஏதாவது ஒன்று நம்ம செய்ய முடியும். தைராய்டு வந்து எனக்கு டிஸ்ஃபங்க்ஷன் வந்துடக்கூடாது, இல்லை எனக்கு ஏற்கனவே இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இதனால் எனக்கு பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடாது, இதை ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ண முடியும். இதுக்கு என்ன ஒரு பானம் வந்து எடுத்துக்கிட்டால் இது வந்து தைராய்டு நம்ம கண்ட்ரோல்டாக வச்சுக்கலாம், ரெகுலேட் பண்ணிக்கலாம், அல்லது அதோட தன்மை வந்து தாக்கத்தை வந்து குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருட்கள் நம்ம முன்னாடி வச்சுருக்கோம். இந்த மூணு பொருட்களில் வந்து ஒரு டீ அல்லது ஒரு டிகாஷன் செய்து சாப்பிட்டால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து தைராய்டு வந்து ரெகுலேட் பண்ணும்.
சூப்பர்.
நேர்களே, நம்ம முன்னாடி வந்து மூணு விதமான பொருள் வச்சுருக்கோம். தனியான்னு சொல்லக்கூடிய இந்த கொரியாண்டர், கொத்தமல்லின்னு சொல்லுவாங்க சில ஊரில் வந்து லோக்கல் லாங்குவேஜில். இந்த கொத்தமல்லியை வந்து நம்ம எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீரகம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொருள் தான். நம்ம வீட்டில் இந்த 3 பொருளுமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் தான். இந்த சீரகம் வந்து அகத்தை சீர் செய்யும். இது வந்து ஸ்டெபிளைசிங் ஏஜென்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த சீரகம் வந்து எடுத்திருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. இது வந்து நல்ல ஒரு மணமூட்டி வந்து வச்சுருப்பாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வாயில் போட்டு மண் மெல்லுவதற்காக அது நல்ல ஒரு மவுத் ஃப்ரெஷ்ஷாக வந்து வேலை செய்யும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு வந்து நல்லா ஜீரணமாயிடும். இந்த 3 பொருளையும் நம்ம வந்து ஒரு சிறிது அளவு வந்து எடுத்து இதை நம்ம வந்து பயன்படுத்தலாம். சும்மா கொஞ்சமாக போட்டால் போதுமானது. ஒரு 2 பேர் சாப்பிடுவதற்கு அளவுக்கு இது கொஞ்சமாக போட்டால் போதுமானது. அடுத்து சீரகம். நம்ம சீரகம் வந்து இந்த 3 பொருளையும் நம்ம கிச்சனில் இருக்கக்கூடியது தான். எளிதாக வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இதை வந்து நம்ம அன்றாடம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து பயன்படுத்தலாம். அதாவது எல்லாமே வந்து சரி பங்கு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நம்ம சும்மா ஒரு குத்து மதிப்பாக எனக்கு அனுபவத்தின் காரணமாக நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். போதும், 2 பேருக்கு தயாரிக்கக்கூடிய பானத்துக்கு இவ்வளோ போதுமானது. நல்லா கொதிக்க விடணும். சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிடங்களை இது வந்து கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு இது வந்து டிகாஷன் அது கஷாயமாகவும் உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போது இந்த டிகாஷன் வந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. நம்ம கொத்தமல்லி, அதில் தனியான்னு சொல்லக்கூடிய இந்த பொருள் மற்றும் சீரகம், சோம்பு, இது மூணுத்தையும் சேர்த்து நம்ம ஒரு டிகாஷன் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது இந்த மாதிரி ஒரு எல்லோ கலரில் ஒரு பானமாக வந்து கிடைக்கும். தேவைப்பட்டால் நம்ம இது வந்து சால்ட்டை ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நாட்டு சக்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் எதுவுமே போடாமல் நீங்கள் அப்படியே அதோட ஒரிஜினல் தன்மையோடு எடுத்துக்கிறது தான் மிக சிறப்பாக வந்து இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம வந்து காஃபி டீ ரேஞ்சுக்கே வந்து எடுத்துக்கிறத விட அதோட நேச்சுரல் இது போல் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பு.
சேஸ் பண்ண குடிக்கிறீங்க.
இந்த தனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் காரத்தன்மை வந்து இது இருக்கும். இது வந்து ரெகுலராக யாரெல்லாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். யாருக்கெல்லாம் தைராய்டு கம்ப்ளைண்ட் இருக்கோ, ஆமாங்க, லைட்டாக ஒரு காரத்தன்மை இருக்கும், அவ்வளோதான்.
பரவாயில்ல, இஞ்சி காரமெல்லாம் இல்லை, லைட்டாக தான் இருக்குது.
ஒரு சிம்பிளான ஒரு டேஸ்ட்டு வந்து இருக்கும். இதை வந்து இப்போ நம்ம டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ml எடுத்துருக்கோம். ஒரு 150 ml இருக்கும் அப்ராக்சிமேட்டாக. இந்த அளவுக்கு எடுத்தாலே போதுமானது. இதுக்கப்புறம் நீங்கள் காஃபி டீ ஏதாவது சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, எனக்கு அதெல்லாம் தவிர்க்க முடியாதுன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து வேறு சில நம்ம டீ வந்து போடும்போது போட்டிருந்தாங்க, பானங்கள் வந்து காலையில் குடிக்கும்போது. அந்த மாதிரி நீங்கள் இதை எடுத்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்துக்கலாம்.
ம். அப்போ ஒரு half an hour கழிச்சு இதை எடுக்கலான்றீங்க.
எடுத்துக்கலாம். நீங்கள் அப்போ காலையில் எழுந்த உடனே நான் தைராய்டு மாத்திரை போடுவேன், தைராய்டு மாத்திரை சாப்பிட்டதுக்கு முன்னாடி எடுக்கும்போது சாப்பிட்றதுக்கு பின்னாடி முதல்ல உங்களோட நார்மல் ரொட்டீன் என்னவோ அந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணுங்கள். மாத்திரைகள் எடுக்கிறதா இருந்தால் தைராய்டு டேப்லெட், வேறு ஏதாவது மருந்துகள் உங்களுக்கு உங்களோட ஆலோசனையை வந்து மருத்துவர் கொடுத்துருந்தாருன்னா அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களோட டீ டைமோ இல்லை காஃபி டைம், டீயை தவிர்க்கிறது நல்லது. அதுபடி இல்லை எனக்கு வேறு வழியில் அது பழக்கம் இருக்குது அப்படின்னா இதை எடுத்துக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் வேறு என்ன ஃபுட் எடுக்கிறீங்களோ இல்லை வேறு என்ன சாப்பிட்றீங்களோ அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் தாராளமாக.
ஹைப்போ தைராய்டு இல்லை ஹைப்பர் இருக்கவங்க நார்மலாக வந்து ஒரு மாத ஒரு 20-30 நாட்கள் எடுத்தால் போதும். மறுபடியும் ஒரு 10-15 டேஸ் கேப் விடுங்க, மறுபடியும் அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை எனக்கு இது ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் வந்து மாத்திரையோட அளவு அதிகமாக எடுத்துக்கிறேன், 50 மில்லிகிராம் மேலே இல்லை மைக்ரோகிராம் மேலே எடுத்துக்கிறேன், இல்லை எனக்கு 100 mcg நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இல்லை இது நான் இன்னும் கொஞ்சம் அதிகமாக எடுத்தால் நல்லா நடக்குமானா 90 நாள் வரைக்கும் இது தொடர்ந்து வந்து எடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் கேப் கொடுங்க, அதுக்கப்புறம் எடுக்கணும். ஏன்னா நம்ம முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க, அளவு மிஞ்சிலாம் அமுதம் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் செலீனியம் நம்ம ஏற்கனவே சொன்னோம் 3x அப்படின்னு சொல்லி. செலீனியம் வந்து உங்கள் உணவில் வந்து 3 டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வழி? செலீனியம் வந்து உங்களுக்கு தைராய்டு வந்து ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு நீங்கள் மீன் சார்ந்த உணவுகளை வந்து எடுத்துட்டிங்கன்னா அதில் செலீனியம் வந்து அதிகமாக இருக்குது. அதே போல் பிரேசில் நட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு தானிய வகையில் இந்த செலீனியம் வந்து அதிகமாக காணப்படுது. இது நம்ம ஊரில் இப்போ வந்து கிடைக்குது, நார்மலாக எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன யூஸ் பண்ணலாம், அது கொஞ்சம் காஸ்ட்லி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சூரியகாந்தி விதை, சன்ஃப்ளவர் சீட்ஸு, பம்கின் சீட்ஸு, இந்த மாதிரியான பொருட்கள் வந்து இந்த செலீனியம் வந்து அதிகமாக காணப்படுது. சுக்கலையும் வந்து உங்களுக்கு செலீனியம் வந்து இருக்குது. சுக்கை வந்து நீங்கள் இதோட சேர்த்து நீங்கள் சுக்கை ஆட் பண்ணி சாப்பிடலாம். ஆனால் இது இந்த ஒரு காம்பினேஷன் எடுக்கும்போது தான் உங்களுக்கு இது ரெகுலேட் கிடைக்கும். நீங்கள் ஒரு சுக்கு டீயாவோ இல்லை வேறு ஏதாவது பானங்களில் வந்து நீங்கள் சுக்கு வந்து சேர்த்து வந்து எடுத்துகிட்டு வரலாம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த தைராய்டு வந்து முற்றிலும் வந்து கண்டிப்பாக பேலன்ஸ் ஆகி உங்களுக்கு ரிவர்ஸ் ஆகும். நல்ல ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள்.
நேரிலே ரொம்ப அருமையாக பேசிட்டார். இனி தைராய்டுனால் நிறைய பிரச்சனைகள் இருக்கா, தைராய்டுக்காக மெடிசன் எடுத்துகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணிவிட்டு இப்போ சொன்ன இந்த வழிமுறையை தொடர்ந்து நீங்கள் கடைப்பிடிக்கும் போது நிச்சயமாகவே உங்களுடைய தைராய்டு கண்டிப்பாகவே நார்மலாகும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஐயா.